இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 33வது இறை வார்த்தை. உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள், இற்று போகாத பண பைகளையும் விண்ணுலகில் குறையாத செல்வத்தையும் தேடிக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். நாம் தர்மம் செய்யும் போது விண்ணக ராஜ்யத்தில் நிறைவான செல்வத்தை நாம் சேர்த்து வைக்கிறோம் என்று ஆண்டவர் இயேசு இங்கு சொல்லுகிறார். எனவேதான் புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு அந்த பணக்கார வாலிபரை பார்த்து சொல்லுவார், நீ உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு, அப்பொழுது விண்ணரசில் மிகுந்த செல்வராக இருப்பீர் என்று ஆண்டவர் இயேசு அங்கு சொல்வார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் செய்கிற ஒவ்வொரு தர்ம செயலும் நமக்கு விண்ணக ராஜ்யத்தில் மிகுந்த செல்வத்தை சேர்த்து வைக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த தவ நாட்களில் திருச்சபை நம்மிடம் எதிர்பார்க்கும் மூன்று காரியங்களில் ஒன்று தர்மம். நாம் செய்கிற தர்மம் பாவங்களை கழுவி போக்கும் என்று சீராக்கின் ஞான நூல் 3ஆம் அதிகாரம் 30ஆம் இறை வார்த்தையும், நாம் செய்கிற தர்மங்கள் அனைத்தையும் ஆண்டவர் குறித்து வைத்து அதற்கேற்ப நமக்கு கைமாறு செய்வார் என்று சீராக்கின் ஞான நூல் 16ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தையும், நாம் செய்கிற தர்மம் நம்மை சாவிலிருந்து விடுவிக்கும் என்றும் இருள் உலகில் செல்லாதவாறு காப்பாற்றும் என்றும் தோபித்தின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தையும் சொல்லுகிறது. நாம் செய்கிற தர்மமானது சாவிலிருந்து நம்மை காப்பாற்றும் என்று இந்த இறை வார்த்தையை சொல்லுகிறது. அர்த்தம் என்ன? தர்மம் செய்கிற மனிதர்கள் சாக மாட்டார்கள் என்று இந்த இறை வார்த்தையை சொல்லுகிறதா? இல்லை. இந்த சாவானது திரு வெளிப்பாடு புத்தகம் 20ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிற இரண்டாம் சாவாகிய நரகத்தை குறிக்கிறது. நாம் செய்கிற தர்மமானது நரகத்திற்கு செல்லாதவாறு நம்மை காப்பாற்றுகிறது. இருள் உலகாகிய நரகத்திற்கு செல்லாதவாறு ஒளி உலகாகிய விண்ணக ராஜ்யத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறது என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. மாசிதோனியா மக்கள் தாங்கள் வறுமையுற்ற நிலையில் வாழ்ந்த போதிலும் வள்ளல் தன்மையோடு வாரி வழங்கினார்கள் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் இறை வார்த்தையில் சொல்லுவார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் பரலோக பிதா இரக்கம் நிறைந்தவராக இருப்பது போல் நாம் தர்மம் செய்யும் போது நாமும் இரக்கம் நிறைந்தவர்களாக வெளிப்படுகிறோம், இரக்கம் நிறைந்த மக்களாக வாழ்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஓர் வேண்டுகோள், இந்த தவ நாட்களில் மட்டுமல்ல, உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் தர்மம் செய்து வாழுங்கள். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் ஆசி பெற்ற மக்களாக இருப்பீர்கள். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் செய்கிற தர்மமானது விண்ணக ராஜ்யத்தில் எங்களுக்கு செல்வத்தை சேர்த்து வைக்கிறது என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் நாங்கள் தர்மம் செய்து வாழும் போது, இந்த உலகத்தில் இரக்கம் நிறைந்த மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது, அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.